ஒன்னு, தன்னையே பெரிய ஆளா நினைப்பவர்கள், த narcissist. இவங்க தன்னை பாராட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. மத்தவங்க கஷ்டம் இவங்களுக்கு புரியவே புரியாது. தன்னோட செல்வாக்க காப்பாத்த மத்தவங்களை ஆட்டி படைப்பாங்க. எல்லாமே இவங்களை சுத்தியே நடக்கணும். இவங்களை விட நீங்க பெரிய ஆளுன்னு காட்ட நினைச்சா போதும், உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு உசுப்பேத்தி விடுவாங்க. இல்லைன்னா நீங்க செஞ்சது தப்புன்னு மனச உறுத்த வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா வெளிப்படையாவே உங்களை பகைச்சுப்பாங்க. தன்னை ரொம்ப பெரிய ஆளா நினைச்சுப்பாங்க. எல்லா கவனமும் தன் மேலேயே இருக்கணும்னு எது வேணாலும் செய்வாங்க. பக்கத்துல இருக்கவங்களை பயன்படுத்தி கூட செய்வாங்க. ரெண்டு, மத்தவங்கள் ஆட்டி படைப்பவர்கள், த மேனிப்புலேட்டர். இவங்களுக்கு தேவையான மாதிரி உண்மையை திரிச்சு பேசுவாங்க. உங்களை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குவாங்க, ஏமாத்துவாங்க. இல்லைன்னா மறைமுகமா அழுத்தம் கொடுத்து அவங்க சொன்னதை செய்ய வைப்பாங்க. அது நண்பனா இருக்கட்டும், கூட இருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல வேலை செய்யற இடத்துல இருக்கவங்களா இருக்கட்டும். இவங்க பண்ற வேலைகளால நீங்க தப்பு பண்ணிட்டோமோன்னு உங்களையே சந்தேகப்படுவீங்க. ஆனா எல்லா கண்ட்ரோலும் இவங்க கையில தான் இருக்கும். மைண்ட் கேம் விளையாடுறதுல இவங்க கெட்டிக்காரங்க. நல்ல மாதிரி பேசி இல்லைன்னா எமோஷனலா பேசி அவங்களுக்கு தேவையானதை வாங்கிடுவாங்க. இதனால நீங்க அவங்களுக்கு ஏதாவது கடன் பட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. மூணு, எப்பவும் தான் தான் பாவம்னு காட்டிக்கிறவங்க, த விக்டம். எப்பவும் தான் தான் பாவம்னு காட்டிக்கிறவங்க எல்லாத்துக்கும் மத்தவங்களை தான் குறை சொல்லுவாங்க. எந்த தப்பும் இவங்க மேல இருக்காது. மத்தவங்க இவங்க மேல பாவம் படணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களோட கஷ்டம் எப்பவும் உங்களோடதை விட பெருசா இருக்கும். நீங்க அப்படி பண்ணாதீங்கன்னு ஏதாவது சொல்ல போனீங்கன்னா உங்களை மனசே இல்லாதவங்கன்னு திட்டுவாங்க. தங்க தப்புக்கு பொறுப்பே ஏத்துக்க மாட்டாங்க. குற்ற உணர்ச்சியவே ஆயுதமா யூஸ் பண்ணி மத்தவங்க இவங்களுக்கு தேவையானதை செஞ்சுதான் ஆகணும்னு நினைக்க வைப்பாங்க. நாலு, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவங்க, த கண்ட்ரோல் ஃப்ரீக். அவங்க சொல்றபடிதான் எல்லாமே நடக்கணும்னு நினைச்சு உங்களை மூச்சு முட்ட வைப்பாங்க. நீங்க எப்படி யோசிக்கணும், எப்படி நடந்துக்கணும், ஏன் எப்படி ஃபீல் பண்ணணும்னு கூட அவங்க தான் சொல்லுவாங்க. அவங்க கட்டுப்பாட்டை மீறி நீங்க நடந்தா போதும், மறைமுகமா வெறுப்ப காட்டுவாங்க, கோபப்படுவாங்க, இல்லைன்னா உங்களை ஏமாத்துவாங்க. அவங்க வழிதான் சரியானதுன்னு நினைப்பாங்க. மத்தவங்க கருத்துக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அவங்க நினைக்கிறத எல்லாரும் ஏத்துக்கணும்னு வற்புறுத்துவாங்க. அஞ்சு, நம்ம எனர்ஜியை உறிஞ்சுபவர்கள், தி எனர்ஜி வேம்பயர். இவங்க எனர்ஜி வேம்பயர்ஸ். ஓயாத நெகட்டிவ் பேச்சுக்களால உங்களோட சக்தியையே உறிஞ்சிடுவாங்க. இவங்க கிட்ட பேசினா ரொம்ப சோர்வா இருக்கும். சண்டை, குறை சொல்றது, தன்னோட கஷ்டத்தை உங்க மேல கொட்டி தீர்க்கிறதுன்னு இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கும். ஆனா பதிலுக்கு உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இவங்க வெறும் வாங்க மட்டும்தான் செய்வாங்க, எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க ரொம்ப சோர்வாயிடுவீங்க. இவங்க கிட்ட பேசுற ஒவ்வொரு தடவையும் ஒரே பக்கமா இருக்கும். மனசுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். ஆறு, எப்பவும் போட்டி போடுபவர்கள், த காம்படிட்டர். போட்டி போடுறவங்களுக்கு எல்லாமே ஒரு போட்டி தான். எப்பவும் இவங்க தான் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அது வேலை விஷயமா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், இல்ல சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும். இவங்க பெரியவங்கன்னு காட்டிக்கிறதுக்காக உங்களோட வெற்றியை கூட குறைச்சு மதிப்பிடுவாங்க. எப்பவும் மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. மத்தவங்க ஜெயிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க.
அவங்களால ஜெயிக்க முடியலன்னா உங்களோட வெற்றியை சாதாரணம்னு காட்டுவாங்க. இல்லைன்னா அடுத்த போட்டிக்கு வழி பண்ணி போட்டியை நீட்டிச்சுக்கிட்டே போவாங்க. ஏழு, இரண்டு முகம் கொண்டவர்கள், த டூ ஃபேஸ்ட் பர்சன். ரெண்டு முகம் கொண்டவங்களா இருப்பாங்க. உங்ககிட்ட பிராண்ட் மாதிரி நடிப்பாங்க. ஆனா ரகசியமா உங்களை பத்தி கண்ட கதையை பரப்பிக்கிட்டு முதுகிலேயே குத்துவாங்க. யார்கிட்ட ஆதாயம் இருக்கோ அவங்க பக்கம்தான் இவங்களோட பற்றுதல் இருக்கும். நேர்ல உங்களை பாராட்டுவாங்க. ஆனா நீங்க இல்லாதப்போ உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க. சண்டை அவங்க பக்கம் வராம இருக்க ரெண்டு பக்கமும் பேசுவாங்க. அதுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. எட்டு, சண்டையை உருவாக்குபவர்கள், த டிராமா மேக்னெட். டிராமா மேக்னெட்ஸ்க்கு குழப்பம்னா உயிர். கவனத்தை ஈர்க்கிறதுக்காகவே தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புவாங்க. சண்டையை பெருசாக்குவாங்க, வம்பு பண்ணுவாங்க. டிராமா இல்லைன்னா ஒரு காரணமே இல்லாம இவங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. தன்னை கவனிக்கிறதுக்காக விஷயங்களை ரொம்ப பெருசாக்கி பேசுவாங்க. குழப்பத்தை பார்த்து ரசிக்க ஆளுங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரா தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. ஒன்பது, எப்பவும் பொய் சொல்றவங்க, த pathological liar. பொய் சொல்றதுல இவங்களுக்கு நிகர் இவங்களே. எந்த கதையும் இவங்களே ஜோடிப்பாங்க. உண்மையை மாத்தி பேசுவாங்க. ரொம்ப ஈஸியா ஏமாத்துவாங்க. மாட்டிக்கிட்டாலும் மறுபடியும் பொய் சொல்லுவாங்க. இல்லைன்னா மத்தவங்க மேல பழிய போடுவாங்க. அதனால இவங்களை நம்பவே முடியாது. காரணமே இல்லாம கூட பொய் சொல்லுவாங்க. நடந்ததை மாத்தி சொல்லுவாங்க. இவங்களை கேள்வி கேட்கப்ப போனா உனக்கு பைத்தியமான்னு கேட்கிற மாதிரி மனக்குழப்பத்தை உண்டாக்குவாங்க. பத்து, உண்மையை திரிச்சு மனச குழப்புபவர்கள், த gaslighter. Gaslighters உங்களை உண்மையவே சந்தேகப்பட வைப்பாங்க. உண்மையை மறைப்பாங்க, மாத்திப்போம் பேசுவாங்க. இதெல்லாம் ரொம்ப நம்பும்படி செய்யறதால நீங்க உங்க நினைவுகள், உணர்வுகள், ஏன் உங்க புத்தியையே சந்தேகப்பட ஆரம்பிப்பீங்க. மறைமுகமா உளவியல் ரீதியா உங்களோட தன்னம்பிக்கையை உடைப்பாங்க. நீங்க தான் பிரச்சனைக்கு காரணம்னு உங்களை ஃபீல் பண்ண வைப்பாங்க. ஆனா உண்மையில அவங்க தான் உண்மையை மாத்தி பேசுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்மளை நாம தான் கவனமா காப்பாத்திக்கணும். இந்த மாதிரி யாரையாவது உங்க வாழ்க்கையில பார்த்திருக்கீங்களா? காமெண்ட்ல சொல்லுங்க.